வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மனசு எதனால கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு பார்க்க போறோம். ஏன்னா இந்த மனசோட மெக்கானிசம் என்னன்னு தெரிஞ்சாதான் இதை நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கையாள முடியும். மனதின் பிறப்பு எதிலிருந்து வந்ததுன்னு பார்த்தா மாயையிலிருந்து வந்ததுதான் மனம். அதுவும் அசுத்த மாயையில் இருக்கிற பிரகிருதி மாயை என்ற ஒரு மெட்டீரியலால் ஆனது. இந்த மனம் முக்கியமான 4 கூறுகளை உள்ளடக்கியது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த 4 கூறுகளை உள்ளடக்கிதான் மனம் செயல்பட்டுட்டு இருக்கு. எனக்கு இதுவரைக்கும் மனசை பத்தி ஒண்ணுமே தெரியாதேன்னு கவலைப்பட வேண்டாம். பேசிக்ல இருந்து போவோம். ஒரு சின்ன உதாரணம் மூலமா இதை நான் விளக்குறேன். பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், முகர்தல், தொடு உணர்வு போன்ற 5 உணர்வுகளும் யாரோட கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குது? மனசோட கட்டுப்பாட்டின் கீழ் தான் இயங்குது. கண்ணுக்கோ காதுக்கோ மூக்குக்கோன்னு தனிப்பட்ட அறிவு எதுவுமே கிடையாது. ஆனா கண்ணு ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அந்த பொருளை பத்தின விவரங்கள் நமக்கு எப்படி தெரிய வருது? காது ஒரு இசையை கேட்கும்போது அது பத்தின விவரங்கள் எப்படி நமக்கு தெரிய வருது? கண்ணு ஒரு விஷயத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அது பத்தின விவரங்களை மனதுக்கு அனுப்புது. காது கேட்ட உடனேவே மனதுக்கு அனுப்புது.